தங்கம் விலை கடந்த இரண்டு நாட்களாக சரிந்த நிலையில் மீண்டும் இன்று மூன்றாவது நாளாக சரிந்தது. இது தங்க நகை பிரியர்களுக்கு மகிழ்ச்சி அளித்துள்ளது. சர்வதேச பொருளாதார நிலவரத்திற்கு ஏற்ப இந்தியாவில் தங்கத்தின் விலை அவ்வப்போது மாற்றம் ஏற்பட்டு உயர்ந்தும் குறைந்தும் விற்பனையாகி வருகிறது. கடந்த மாதம் பதினாறாம் தேதி ஒரு பவுன் தங்கம் ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி விற்பனையானது. பின்னர் படிப்படியாக மீண்டும் அதிகரிக்க தொடங்கியது. அக்டோபர் முப்பதாம் தேதி பவுன் ஐம்பத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபதுக்கும் அதிகரித்து வரலாற்று உச்சத்தை எட்டியது. பின்னர் தங்கம் விலை படிப்படியாக குறைய தொடங்கியது. இந்நிலையில் தங்கம் விலை நேற்று ஒரே நாளில் பவுனுக்கு ஆயிரத்து எண்பது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் தங்கம் ஐம்பத்து ஆறாயிரத்து அறுநூற்று எண்பதுக்கு விற்பனையானது. இந்நிலையில் தங்கம் விலை இன்று மேலும் குறைந்தது. அதன்படி சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது குறைந்து ஒரு பவுன் தங்கம் ஐம்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று அறுபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த பதிமூன்று நாட்களில் மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது விலை குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.